Maya episode 12. Hi, hello everyone, welcome to RV Family Cartoon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
ஒரு வழியா இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆமாக்கா ஆமா, எந்த பிரச்சனையும் வராம அமோகமா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போக வேண்டியதானே?
ஆமா ஆமா, ரிசப்ஷனும் நல்லபடியா முடிஞ்சுச்சு. அப்ப நான் கிளம்பட்டுமா?
என்னென்ன இப்படி சொல்லுதியே? 2-3 நாள் இருந்து மருமகளை வாழ்த்திட்டு போகலாம்ல.
எனக்கு ஆசைதாம்மா. அங்க போட்டது போட்டபடி கிடக்குது, நிறைய வேலை கிடக்குது. என்னை நம்பிதான் நிறைய வேலை இருக்கு. நான் அதையெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? ஒரு நாள் லீவ் கிடைச்சதே பெருசு. என்ன சம்மந்தி கண் கலங்கி நிக்கியே? இது ஆனந்த கண்ணீர் சம்மந்தி, கண்டுக்காதியே.
என்னைய விட அவ அப்பா தான் அவளுக்கு ரொம்ப செல்லமாக்கும். நான் ஒரு திட்டு திட்டுனா போதும், ஓராயிரம் தடவை என்னைய திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. அந்த அளவுக்கு அவ மேல உயிரே வச்சிருக்காரு. என்னை விட பல மடங்கு அவருக்கு தான் அன்பு பாசம் இல்லை அதிகம் பொங்கி வலியும். இந்தா இங்கே தான் கட்டி கொடுத்துருக்குறோம். ஒரு நாளுக்கு ஒருக்க இல்லை 2 நாளுக்கு ஒருக்க போய் பார்த்துட்டு வரப்போகிறோம். இல்லையா வாரத்துக்கு ஒருக்க போய் பார்த்துட்டு வரப்போகிறோம். அதுக்கு எதுக்கு இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு கிடக்கிய? என்ன சொல்லுதாவ? வாரத்துக்கு ஒருக்கையா 2 நாளுக்கு ஒருக்கையா? அப்படி வந்துட்டா இவியலுக்கு யாரு வடிச்சு கொட்டுறது?
உங்க அம்மா வருஷம் 365 நாள் வந்துட்டு வந்துட்டு போச்சே, அதுக்கெல்லாம் எங்க அம்மா தானே வடிச்சு கொட்டுனுச்சு. நீ ஏன் வடிச்சு கொட்டின?
ஆமா, உங்க வீட்டுல இன்னுமா சோறு வடிச்சுக்கிட்டு கிடக்கியே, குக்கர்லாம் கிடையாதா?
ஐயோ நீ வேற சும்மா கம்மன் கடை. அவிய அம்மா சாகர தருவாயில கூட குக்கரில் தான் வடிச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு கிடந்துச்சு. நான் தான் அதுக்கப்புறம் எனக்கு குக்கர் வாடையே ஆகலைன்ட்டு குக்கரை தூக்கி போட்டுட்டு வடிச்சு தான் இப்போ வரைக்கும் சாப்பிட்டுட்டு கிடக்கான். ஐயோ குக்கரா நினைச்சாலே கொமட்டிக்கிட்டு வருது.
இப்ப எதுக்கு இந்த ஊரு கதை உறவு கதை இல்ல, சிரிச்ச மேனிக்கு போச கொடுங்க.
அதுவும் சரிதான்.
இன்னும் இந்த மனுஷன் அழுதுகிட்டே கிடக்காரா? பா, எனக்கு என்னமா இன்னைக்கு சாயங்காலத்துல எல்லாம் இவரு நம்ம வீட்டுலதான் கிடப்பாருன்னு நினைக்கேன்.
அப்ப சம்மந்தியவே சமைக்க சொல்லிட வேண்டியதே. ஏங்க கொஞ்சம் சிரிச்ச மாதிரி போஸ் கொடுங்க, போட்டோ எடுக்காவல்ல.
என்னால முடியலையே. விடுமா விடுமா, அவ அப்படித்தான். நீ எதுக்கு அதெல்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு கிடக்குற? விடு விடு. கல்யாணம்னா அப்படித்தான் இருப்பாங்க. பாரு எப்படி வெறப்பா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா மனுஷன், இப்ப பாரு எப்படி இருக்கான்ட்டு. ஒரே பொண்ணு, செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து ஆசை ஆசையா வளர்த்து இப்ப கட்டி கொடுத்தாச்சு. ஒரு கவலை இருக்கத்தானே செய்யும்.
அதுக்குன்னு பொண்ணு கூடயே போறேன்னு சொல்லி போய் மானத்தை வாங்கிறாதியே.
அது நான் எப்படி போவேன்? அவளை எப்படியாவது இங்க வர வைக்க பாக்குறேன்.
அதுவும் சரிதான்.
அது சரி சரி சரி, என்ன வேடிக்கை எல்லாரும் கிளம்பு கிளம்புங்க, வண்டி ரெடி ஆயிருச்சு, வீட்டுக்கு போகணும்ல.
ஏ பூமாரி, இங்க வா. வந்துட்டியா? ஒரு நல்ல தாம்பூலத்துல ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா போ. மின்னல் மாதிரி வருது, மின்னல் மாதிரி போகுது. பாத்தியலா அந்த பிள்ளையே? இந்த தட்டு போதுமா பாருங்க. ஆ போது போது. இதுல கொஞ்சோல மஞ்சள், சுண்ணாம்பு, வெத்தலை பாக்கு இதெல்லாம் கரைச்சி எடுத்துட்டு வா. தண்ணி ஊற்றி எல்லாம் கரைச்சி எடுத்துட்டு வா போ. ஆரத்தி கரைக்கணும்ல, பொண்ணு மாப்பிள்ளை வந்துருவாங்கல்ல, போய் எடுத்துட்டு வா போ. மற்றதெல்லாம் சரி, பாக்கு எதுக்கு? இந்த வியாக்கியானம் முதலே தெரியுதுல, அப்புறம் நீயே கரைச்சி எடுத்துட்டு வர வேண்டியதுதானே பூமாரி. என்கிட்ட எதுக்கு கேக்குற? ஒரு ஃபுலோல தெரியாம சொல்லிட்டேன். போய் எடுத்துட்டு வாமா போ, மணி ஆகுது, அவ எல்லாம் வந்துருவா, வந்துகிட்டு இருக்காவ போ. ஆ கரைச்சிட்டேன், இது போதுமா பாருங்க. போதும் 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 இல்லம்மா இது?
போதும்க்கா போதும், இவ்வளோ போதும். இதுக்கு மேலே என்னத்துக்கு போய் கரைக்க? சரி போ பூமாரி, போய் வாசல்ல போய் நில்லு. அவிய வந்தவனா ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு வா போ.
இந்த பூமாரி பிள்ளை எம்பிட்டு சுறுசுறுப்பா வேலை பாக்கு, டபக்குன்னு போயிருது, டபக்குன்னு வருது, எல்லாம் என்னையா நிக்குது. இதே மாதிரி வர என் மருமகளும் நடந்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும், எப்படின்னு தெரியலையே.
அதெல்லாம் இருப்பாக்கா, நீங்க எதுக்கு கவலைப்படுதிய தேவையில்லாம.
அங்கே நில்லுங்க, வாரேன், உள்ள வந்துடாதீங்க, நில்லுங்க நில்லுங்க.
எதுக்கு நம்மளை நிற்க சொல்கிறாங்க?
இத உன் காலால ஒரு லைட்டா ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு வா மருமகளே, உள்ள வா, வாமா வா. எம்மா பூமாரி வந்துட்டியா? வா. உன் ஃப்ரெண்டுக்கு போய் ட்ரெஸ்ஸு புதுசு ஒன்று வாங்கி வச்சிருக்கிறான், அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டிட்டு வந்து உட்கார வை, பாலும் பழமெல்லாம் கொடுக்கணும் போ. ம் சரி. இடுப்பெல்லாம் வலிக்குது, எங்கேயாவது போய் சத்த நேரம் சாயலான்னு தோணுது. இன்னும் வேலை தலைக்கு மேலே கிடக்கு, யாரு பாப்பா?
ஏன்க்கா இப்படி புலம்பிய? அதான் மருமகளே வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தானே, ஒரு ஒரு வாரம் 10 நாள், அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தானே.
ஆ நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, நடக்கணுமே, நடந்தா சந்தோஷம்தான்.
நடக்கும்க்கா நடக்கும், நீங்க ஏன் இப்படி கவலைப்படுத்திய? எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அடக்க ஒடுக்கமான பொண்ணு, நல்லா விசாரிச்சு தானே நாங்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் என்ன?
உனக்கு என்னம்மா, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிருவேன், நான் தானே இந்த வீட்டில் குப்பை கட்டணும். ம் பார்க்கலாம், நீ சந்தோஷமா தான் இருக்க, இந்த வீடு ஒரு ரெண்டு படுன்ட்டு போக போகத்தான் தெரியும் என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
ஏக்கா கல்யாண வீடு மாதிரியா இருக்குது நீங்க பேசுறத பார்த்தா. ஏதோ இல விழுந்த வீடு மாதிரிலாம் இருக்குது. உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா என்ன? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்க வேண்டாம். ஏ பல்ல பல்லே, ஏ பல்ல பல்லே, ஏ பல்ல பல்லேன்ட்டு.
இப்படி பல்ல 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 பல்லேன்ட்டு பல்ல காமிச்சிட்டு டான்ஸ் ஆடாம எனக்கு கொஞ்சம் ஒத்தா செஞ்சா நல்லா தானே இருக்கும்.
எக்கோ, என் வீட்டுக்காரு தேடுவாரு, நீங்களே பார்த்துக்கங்க. நான் அப்புறமா வாரேன். வேலை கிடக்குது என் வீட்லயே 1008 வேலை, ஆளை செய்யறதுக்கே ஆள் இல்லக்கா.
ஒரு வேலை சொல்லக்கூடாது. இவ்வளோ நேரம் பல்ல பல்லே பல்ல பல்லேன்னு ஆடிக்கிட்டு இருந்தா அதுக்கு மட்டும் நேரம் இருந்திருக்கும். நம்ம ஒரு வேலை சின்னதாக ஒரு வேலை சொல்லட்டும், எல்லாரும் கலந்துக்க தான் பார்க்குறாளுங்க. எவ்வளவுகளையும் நம்ப முடியாது. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். நீங்க வந்தீங்கன்னா பாலும் பழத்தையும் கொடுத்தரல. ஆமா, நமக்கு தான் இங்கிட்ட ஒரு அடிமை சிக்கி இருக்குல்ல, அப்புறம் நம்ம எதுக்கு கவலைப்படணும்? ஒரு ஒரு வாரம் 10 நாள் இந்த பிள்ளைய வச்சு எல்லா வேலையும் வாங்கிட வேண்டியதே. ஏம்மா பூமாரி, எனக்கு ஒரு உதவி பண்றீங்க? ஆ? ஒரு ஒரு வாரமா ஒரே வேலையா, இடுப்பு வலிக்குது, கை காலெல்லாம் கொட்ட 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 கொட்டன்னு கொடையுது பாத்துக்க. அப்படியே மேல காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னால உடம்புக்கே முடியல. புது மருமக வேற வந்திருக்கா, உன் ஃப்ரெண்டு தானே. ஒரு ஒரு வாரம் 10 நாள் கூடவே இருந்தேன்னா அவளுக்கும் நல்லா இருக்கும், எங்களுக்கும் ஒரு ஒத்தாசையா இருக்கும்ல. அப்படியா? எங்க வீட்ல ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே, நீங்க வேணா பேசி பாக்கியலா? சரிம்மா சரி, நானும் பேசுறேன். என் மருமகளை விட்டு பேச சொல்லவா? சரி நீங்க பேசுங்க. ஏன்னா இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் தனியா இருப்பாவ, நான் எப்படி இங்க இருக்க முடியும்னு சொல்லிதான் வீட்டுல சொல்லி திட்டுவாவ. அதனாலதான் நீங்க பேசி பாருங்க, ஒத்துக்காவலா என்னன்னு தெரியல. ம் சரி வாரேன் போ. அம்மாடி பூமாரி, இங்க கொஞ்சம் வாமா. ஆ சொல்லுங்க. அழகா என் மருமகளை ரெடி பண்ணி விட்டுருக்க, ஒரு பொட்டு வச்சு விட்டா என்ன? இது நல்லா இருக்கா சொல்லுங்க, என்கிட்ட வேற இல்ல. மண்டபத்திலேயே என்னோட பொருள் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன் பாதியே.
இது நல்லா இருக்காத்த? எனக்கு பிளாக் தானே பிடிக்கும், அதனால கருப்பு கலர் போட்டு தான் வாங்கி வச்சிருக்கிறேன். ரொம்ப அழகா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு.
டேய், இவ்வளோ நேரம் என்னடா பண்ற? வா, பொண்ணே ரெடி ஆகி வந்துருச்சு, உனக்கு என்ன?
எம்மா பூமாரி, பாலை காய்ச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சோள பழத்தை பால்ல போட்டு ஒரு ஸ்பூனு இல்லைன்னா அப்படியே எடுத்துட்டு வா, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கட்டும் போ.
எனக்கு பால்னாலே பிடிக்காதே.
பாலும் பழமும் போட்டு எடுத்துட்டு வர சொன்னீங்கன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா சாராக்கு பால்னா பிடிக்காதே. சம்பிரதாயத்துக்கு கொஞ்சோள குடிச்சா போதும்ல.
அம்மா, அவளுக்கு தான் பிடிக்கல, விடு, நான் குடிச்சுக்கிறேன்.
என்னமோப்பா, இதுதான் நடக்கும்னு எனக்கும் தெரியும். வந்து ஒரு நாள் கூட ஆகல, ஒரு 2 மணி நேரம் இருக்குமா, அதுக்குள்ள பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். என்னத்த சொல்ல.
எங்க பொண்டாட்டியை குடிக்க சொல்லிடுவோன்ட்டு மடமடன் குடிக்கிறத பாரு. சரி, நாங்க போறோம். என்னத்த சொல்ல, பொண்டாட்டி யாரும் தூக்கிட்டு போயிடப்போறாங்க பாத்துக்க. நைட்டு டிஃபன் பண்ணணும். நானும் அவளும் போறோம். உங்க அப்பா கிட்டயும் உன் பொண்டாட்டி கிட்டயும் பேசிக்கிட்டு கடை.
அம்மா, எவ்வளோ நேரம் தாம்மா இங்கேயே உட்காந்துருக்கிறதே, இங்கேயே நின்றுட்டு இருக்கிறதே? ரூமுக்கு வேணா கூட்டிட்டு போட்டேன். என்னம்மா, ஏன் அப்படி வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குற?
ஆ, எல்லாம் என் நேரம்டா நேரம். என்னத்தையும் பண்ணி தொலை.
என்னடா அவசரம்? டெக்கரேஷன் வேலை நடந்துட்டு கிடக்குது. அங்கிட்டு நிறைய ஆளுங்கெல்லாம் இருப்பாவ. அங்கிட்ட எது கூட்டிட்டு போற? இங்கிட்டே எங்கேயாவது ஓரமா உட்காந்து பேசிட்டு கிடங்க. வேலைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். அம்மா வந்து அனுப்பி வைக்கும். நீ வேணா உன் ரூம்ல போய் உட்காரு.
இத்தோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.